என் இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் my fashion work சேனலின் அன்பான வணக்கம். வாருங்கள், வரவேற்கிறோம், வாழ்த்துங்கள், வளர்கிறோம், வாழ்க வளமுடன்.
யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்னைக்கு வீடியோவில் ஒரு ப்ளவுஸோட இடுப்பளவு மட்டும் இருந்தால் போதும், நம்ம வந்து blouse வந்து கட் பண்ணலாம். அந்த மெத்தேடு தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அக்குள் டு அக்குள் தான் வந்து நம்ம அளவு எடுப்போம். ஆனால் நம்ம கழுத்து டீப்பாக இறக்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அளவு வந்து நமக்கு சரியாக வராது. அப்படி இருக்கிறப்போ நம்ம இந்த இடுப்பளவு மட்டும் வச்சு நம்ம இந்த அளவு வந்து நம்ம கால்குலேஷன் வந்து கண்டிப்பாக போட முடியும். இது வந்து ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார் எனக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க, சார் கழுத்து வந்து ரொம்ப கீழே டீப்பாக இருக்குது, எனக்கு வந்து இந்த அளவு வந்து வச்சோன்னாக்கா எனக்கு அதிகமாக வருது அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. இப்போ அவங்களுக்காக இந்த வீடியோ வந்து பார்க்கலாம் இன்றைக்கி. இப்போ அதை நம்ம எப்படி வந்து இந்த செஸ்ட் அளவு வந்து கரெக்டாக எடுக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த இடுப்பளவுக்கும் செஸ்ட் அளவுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா மூணு பிரிவாக பிரிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா இடுப்பளவை விட செஸ்ட் அளவு நாலு இன்ச்சு அதிகமாக வரும். ரெண்டாவது இடுப்பளவை விட செஸ்ட் அளவு ஆறு இன்ச்சு மிச்சமாக வரும். மூணாவது இடுப்பளவை விட செஸ்ட் அளவு எட்டு இன்ச்சு மிச்சமாக வரும். இந்த மூணு பிரிவில் தான் வந்து ப்ளவுஸ்னுடைய அமைப்பே பெரும்பாலும் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் நான் ரெண்டாவதாக சொன்னது தான் வரும். ஆறு இன்ச்சு டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக எல்லாருக்குமே வரும். ஃபஸ்ட்டு சொன்னதும் வந்து நாலு இன்ச்சு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்களுக்கு நாலு இன்ச்சு டிஃப்ரெண்ட் வரும். ரொம்ப லீனாக இருந்து செஸ்ட்டு வந்து விரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு வந்து எட்டு இன்ச்சு டிஃப்ரெண்ட் வரும். இப்போ இதை வச்சு நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு ப்ளவுஸ்னுடைய அளவை வந்து கட் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போது இந்த ப்ளவுஸோட இடுப்பளவு பார்க்கலாம். இதை நான் ரெண்டாக மடிச்சுக்கிறேன். இந்த ஆங்கரை பற்றி விட்டுட்டு இந்த ஹூக்ஸ் பற்றி உள்ளே நோக்கி வைக்கணும், அது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த அளவை நம்ம எடுக்கலாம். இதனுடைய பாதி அளவு பார்த்தீங்கன்னா பதினாறு இன்ச்சு இருக்குது. இப்போ பதினாறுனா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வந்து இடுப்பு வந்து நமக்கு வருது. இப்போது நம்ம blouse கட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம என்னென்னலாம் செய்வோம் அப்படின்றத பார்க்கணும். நம்ம முதல்ல என்ன பண்ணலான்னா டாட் பிடிப்போம், சரிங்களா? மெயின் வந்து ப்ளவுஸுக்கு டாட், இந்த நம்ம கப் சைஸ் டாட் பிடிப்போம். இந்த டாட் பார்த்தீங்கன்னா மினிமம் எல்லாருமே ஒன்றரை இன்ச்சு கம்பல்சரி பிடிப்பாங்க. ரொம்ப அன்சைஸ் வரவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு வந்து அகலம் பிடிப்பாங்க. ரெண்டு இன்ச்சுனா நாலு இன்ச்சு வரும். நான் வந்து ஒன்றரை இன்ச்சு நார்மல் மெத்தடுக்கு சொல்லித்தரேன். இப்போ வந்து இது வந்து ஒன்றரை இன்ச்சு ஒரு பக்கத்துக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு நீங்கள் பிடிக்கிறீங்கன்னா ஒரு பக்கத்துக்கு மூணு இன்ச்சு. அப்போ ரெண்டு பக்கம் கப் சைஸுக்கும் சேர்த்து மூணு மூணு ஆறு இன்ச்சு, அதாவது இடுப்பளவு ப்ளஸ் ஆறு இன்ச்சு. இப்போ நம்ம கப் டாட்டுக்கு பார்த்துட்டோம். அடுத்து நம்ம என்ன பார்க்கணுன்னா பேக்கில் பிடிக்கிற டாட். இந்த பேக் சைடு நம்ம ரெண்டு டாட் பிடிப்போம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, நாம் வந்து மூணு இன்ச்சு வந்து சேர்த்திக்கலாம். இப்போ இடுப்பளவு கப் சைஸுக்கு நம்ம பிடிச்சிட்டோம். இப்போ பேக் டாட்டுக்கு நம்ம பிடிச்சிட்டோம். இப்போ நம்ம blouse தைக்கிறதுக்கு சைடில் வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து விடுவோம். அந்த எக்ஸ்ட்ரா துணி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துக்கு ஒன்றே கால் இன்ச்சு நம்ம விடுவோம். அப்போ ஒரு பக்கத்துக்கு ஒன்றே கால்னா அதான் நாலு பிட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு நாலு கால் ஒன்று, மொத்தம் அஞ்சு இன்ச்சு நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சு செஸ்ட் அளவுக்கு கப் சைஸ்னுடைய கப் லூஸுக்கு ஆறு இன்ச்சும் பேக் சைடு டாட்டுக்கு மூணு இன்ச்சும் நம்ம சைடில் விடக்கூடிய எக்ஸ்ட்ரா துணிக்கு அஞ்சு இன்ச்சும் நம்ம வந்து இது ஒரு ஆட் பண்ணிக்கணும். இதோட நீங்கள் ஆட் பண்ணிங்கனாவே இந்த நாற்பத்தாறு இன்ச்சை நம்ம நாலாக பிரித்து நம்ம blouse கட் பண்ணாங்கன்னா இந்த முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இடுப்பளவுக்கு வந்து blouse cutting கரெக்டாக வரும். இது வந்து கட்டிங் அளவு, சரிங்களா? இந்த நாற்பத்தி ஆறு இன்ச்சுன்றது கட்டிங் அளவு. இப்போ இது நாலாக பிரித்தா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாற்பத்தாறாக நம்ம நாலாக நாற்பதை நாலாக பிரிக்கும்போது பத்து இன்ச்சு, ஆறை நாலாக பிரிக்கும்போது ஒன்றரை இன்ச்சு வருது. மொத்தம் பதினொன்றரை இன்ச்சு. அதாவது பதினொன்று இன்ச்சை நாலாக பெருக்கும்போது நாற்பத்தாறு இன்ச்சு வரும். அப்போது நம்ம பதினொன்றரை இன்ச்சு வச்சு தான் நம்ம வந்து ப்ளவுஸ்னுடைய சுற்றளவு வந்து கட் பண்ணணும். சார் இந்த அளவு கட் பண்ணால் சரியாக இருக்குமா? கண்டிப்பாக சரியாக இருக்கும். நான் உங்களுக்கு வந்து அளவு தான் போட்டு காட்டியிருக்கேன். இந்த அளவு blouse வச்சு நான் blouse வந்து கட் பண்ணியிருக்கேன். இதே அளவு ப்ளவுஸுக்கு நான் blouse வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதை நான் அளந்து காட்டுறேன் பாருங்கள். சரியாக பதினொன்று இன்ச்சு வச்சுருக்கேன். நீங்கள் அளவு blouse வச்சு தான் நான் கட் பண்ணேன், அளவு இல்லாமல் அளவு blouse வச்சு தான் கட் பண்ணேன். நீங்கள் அளவு கால்குலேஷன் போட்டு வெட்டினீங்கனாலும் அதே பதினொன்று இன்ச்சு தான் வருது. நீங்கள் சார் இந்த மெத்தேட் வந்து எல்லாருக்கும் சரி வருமா அப்படின்னா கண்டிப்பாக சரி வரும். உங்களுக்கே தெரியும், ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா கப் சைஸ் வந்து லூஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த கப் சைஸில் ப்ளஸ் வந்து இன்னும் ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து கூட்டிக்கணும். ஆனால் இடுப்பளவு சரியாக இருக்கான்னு முதல்ல செக் பண்ணிக்கணும். இந்த மெத்தேடு வந்து செஸ்ட் அளவு கண்டுபிடிக்க முடியாத ஒரு ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி நீங்கள் கால்குலேஷன் போட்டு பாருங்கள். ஆனால் இது வந்து நார்மல், எல்லாத்துக்குமே வந்து பொதுவாக வந்து இப்படி தான் வரும். இடுப்பளவு ப்ளஸ் கப் டாட் லூஸு, நாம் பேக்கில் பிடிக்கிற டாட்டு ப்ளஸ் வந்து அஞ்சு இன்ச்சு நம்ம சைடில் எக்ஸ்ட்ரா வரக்கூடிய துணி. சார் இதில் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு டிஃபரெண்ட் வருது, அதுக்கு என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னா எட்டு இன்ச்சு டிஃபரெண்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஷேப் வந்து அதிகமாக வரும். அப்போ நம்ம பேக் சைடில் வந்து சைடில் ஒரு அரை அரை இன்ச்சு நம்ம கட் பண்ணும்போது அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்ச்சு வந்து குறைஞ்சிடும்.
அப்போ மிச்சம் இருக்கிறத ஒரு அரை இன்ச்சு நம்ம கப்பில் பிடிக்கிற டாட்லேயும் பேக் சைடு பிடிக்கக்கூடிய டாட்லேயும் நம்ம ஒரு இன்ச்சு நம்ம ஆவரேஜ் பண்ணாங்கன்னா இந்த எட்டு இன்ச்சு டிஃப்ரெண்ட் வர்றதை நம்ம வந்து கண்டிப்பாக கட் பண்ணி தைக்க முடியும். இந்த மெத்தேடு வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு ப்ளவுஸோட இடுப்பு அளவை வச்சு நம்ம இந்த blouse cutting ஃபுல் cutting, சரிங்களா, ஒரு ப்ளவுஸோட சுற்றளவுக்கு நம்ம எவ்வளோ வச்சு கட் பண்ணணும் அப்படின்றது இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி கட் பண்ணி பாருங்கள். அது எந்த அளவாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து இடுப்பளவுலேருந்து இதை மூணு அளவையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக செஸ்ட் அளவு வரும். இது வந்து ஆறு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்கணும். செஸ்ட் அளவுக்கும் இடுப்பளவுக்கும் ஆறு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருந்தால் ஆறு மூணு அஞ்சு இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த blouse வந்து கரெக்டாக வரும். சைடில் அதே மாதிரி ஒன்றே கால் இன்ச்சு சைடில் எக்ஸ்ட்ரா துணி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.